வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, சுந்தர நாயனாரின் கதையை பார்ப்போமா? சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற்றவர். அவர் திருவாரூரில் பிறந்து திருநாவுக்கரசர், சம்பந்தர் போன்றோருடன் சிவபக்தியில் சிறந்தவர். ஒருமுறை சுந்தரர் திருமணத்திற்கு சென்று கொண்டிருந்த போது சிவபெருமான் முதிய மனிதராக தோன்றி சுந்தரரை தன் அடியாராக கருதி திருமணத்தை நிறுத்தினார். இது பற்றிய வாதத்தில் சிவன் ஒரு பழைய சாதனத்தை காட்டி சுந்தரர் தனது அடிமை என்று கூறினார். அதனால் சுந்தரர் தனது திருமணத்தை மறந்து சிவபெருமானின் பக்தராக ஆனார். சுந்தரர் பாடல்களால் சிவனை வணங்கி திருத்தொண்ட தொகை எனும் நூலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் பெருமையை பாடினார். திருப்பெருந்துறையில், திருவாரூரில் பல தலங்களுக்கு சென்றும் அருளை பெற்றார். சுந்தரர் இறுதியாக திருப்பதி திரு வெண்ணைநல்லூர் சென்றபோது சிவபெருமான் தனது கைப்பிடித்து கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அவருடைய பாடல்களை திருத்தொண்டு தொகை என்று அழைக்கின்றனர். இந்த வகையில் சுந்தரர் சிவபெருமானை நேசித்த அடியார் என்றும் அவர் அருளால் வாழ்ந்தவர் என்றும் போற்றப்படுகிறார். நன்றி.